பேசிட்டு இருக்கும்போது நீங்க டிஜிட்டல் பேமெண்ட் மற்ற விஷயங்கள் தொடர்பாக அவங்க சொன்னீங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
இந்த 5 ஆண்டுகள், இன்னும் 10 ஆண்டுகள் இந்த டிஜிட்டல் பேமெண்ட் அப்படிங்கிறதுல பாரதிய ஜனதா அரசுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்கு?
நீங்கள் பாருங்க, டிஜிட்டல் பேமெண்ட்டு நம்ம கொண்டு வர அன்னைக்கு நம்மளுடைய ஊரை சேர்ந்த ஒரு பெரிய மேதை, அவர் தான் பொருளாதார நிபுணர் என்று தன்னை சொல்லிக்கிட்டார். அவர் சொன்னார், இன்னைக்கு இன்டர்நெட் இல்லை, விவசாய இந்த வியாபாரிகள் வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு பயன்படுத்த தெரியும், அவங்களால முடியுமா, அவங்களாம் படிக்கல அப்படின்லாம் சொன்னார், கேள்வி கேட்டார். ஆனால் 5 வருஷத்துக்குள்ள இன்னைக்கு எந்த மூலைக்கு போனாலும், not only ஊட்டி மாதிரி, நீங்கள் நாமக்கல் பக்கத்தில் இருக்கிற ஒரு சாதாரண கிராமத்துக்கு போனாலும் சரி, அல்லது இங்கே இருக்கிற ஒரு சாதாரண கிராமத்துக்கு போனாலும் சரி, அவங்க வந்து இன்னைக்கு டிஜிட்டல் பேமெண்ட் அவங்களே சில இடத்துல கேட்குறாங்க. நம்ம காசு கொடுக்கணும்னா காசு எல்லாம் வேண்டாம், நீங்கள் டிஜிட்டல் இல்லைன்னா மொபைல் கூகுள் பே பண்ணுன்றாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு டிஜிட்டல் பேமெண்ட்டினுடைய தாக்கம் வந்திருக்கிறது. இதுக்கும் குறிப்பாக இன்னும் கூட இந்த தெருவோர வியாபாரிகளுக்கு சுயநிதி, இந்த பிரைம் மினிஸ்டரினுடைய சுயநிதி திட்டம், அதில் முதல் தவணையாக 10 லட்சம் 10,000 ரூபாய் லோன், அதை கட்டிட்டாங்கன்னா 20,000 லோன், அதை கட்டிட்டாங்கன்னா 50,000 லோன். அதுலேயும் அவங்க டிஜிட்டல் பேமெண்ட்டு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்சென்டிவ் 1% இன்சென்டிவ் நம்ம கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கு பேங்க்குகளில் மக்கள் வந்து, அது குறிப்பாக தெருவோர வியாபாரிகள், நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு 99% தெருவோர வியாபாரிகள் அவங்க இன்னைக்கு டிஜிட்டல் பேமெண்ட்டு, அதே மாதிரி சுயநிதி திட்டத்தின் கீழே பயன்பெற்றவர்களாக தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள்.